சரி, இங்கே வா. இந்தா, இதுதானே பார்க்கணும்னு சொன்ன, வா.
அது ஊறுகாய்.
ஏ, இப்போ தாண்டா அப்பத்தா ஊற வச்சு கொண்டு வந்திருக்கு ஊறுகாய். பட்டுக்கு தாளிச்சு கொடுக்குறேன் அம்மா. நக்கி நக்கி பாரு. இது வேற ஏதோ நினச்சி வந்தேன். சே.
டிப்பனில் இருக்கவங்க.
ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாவா? சச்சோ, ஏமாந்து போச்சே புள்ள.
அதாம்மா டிப்பனை திறக்க சொல்லி இருந்திருக்கேன். ஐயே அப்பா.
ரொம்ப பண்ணுது. உங்க அப்பா ஊருக்கு போனதுலேருந்து இப்போ ரொம்ப பண்ணுது.
இந்த வடையை அந்த கிண்ணத்தில் வச்சு வைப்போம்.
இந்தாடா, வடை சாப்பிட்றியா? வடை. ஏ, அவன் இது என்னன்னு பார்க்கணுன்ட்டு இருந்தேன். இப்போ இது என்ன சாப்பிடலாம் முடியல, புளிக்குதேன்னு பார்க்குறேன். சாப்பிட்றேன் அந்த அதையும். டேய், புளிக்கலையே, புளிச்சிருச்சு. தாளிச்சு ஊறுகாய் போட்டு தரேன்ப்பா அம்மா.
சரியான புளிப்பு அது.
புளிக்குதா? நாக்க பாருங்க, தட்டி. ரொம்ப புளிக்குதோ? புளிக்குதா? சரி, புளிக்கிறத உன்னை யார் சாப்பிட சொன்னது?